வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி to சங்கரன்கோவில் ஹைவே ரோட்டு மேலே இருபத்தஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இண்டன் பல்க்கு அருகில இடத்துக்கு பக்கத்திலே வீடுலாம் வந்துருச்சு. நண்பர்களே, இருபத்தஞ்சு சென்ட். இதோ பாருங்க, அந்த வீடு இருக்கு பாருங்க. அந்த வீட்டுக்கு கிழக்க இடத்துக்கு பக்கத்திலே குடியிருப்பு பகுதிகளுக்கு பக்கத்தில் தான் இடம். புளியங்குடி to சங்கரன்கோவில் ஹைவே ரோட்டு மேலே. நண்பர்களே, சென்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம். மிக அர்ஜென்ட் சேலு. இதோ தான் இடம் பாருங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் முப்பத்தஞ்சு அடி இருக்கு. இந்த வீட்டுக்கு அருகிலே தான் இடம் வாங்கினீங்கன்னா உடனடியாக நீங்கள் அதில் வீடு கட்டலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், லைன் கடை கட்டலாம், குடோன் கட்டலாம். ஹைவே ரோட்டு மேலேயே இருக்கு. இதோ பாருங்க, ஜஸ்ட் பல்கில் இருந்து முந்நூறு அடி, அந்த வீட்டில இருந்து நூறு அடி தான். மிக அருமையான இடம். ரெண்டு லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். ஒன்றரை லட்சம்னா ஃபைனல் பண்ணலாம். அர்ஜென்ட் சேலு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காம சிவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதீங்க. நண்பர்களே, மிக அருமையான இடம். இடத்த விட்டுறாதங்க. Commercial land. இன்னைக்கு நீங்கள் ஒன்றரைக்கு வாங்கி போட்டீங்கன்னா ரெண்டு வருஷத்துல ரேட் ஏறிடும். ஏற்கனவே அந்த ரோட்டு மேலே மூணு லட்சம் நாலு லட்சம் சென்ட்டுக்கு இருக்கு. இது அர்ஜென்ட் சேலுங்கனால இந்த ரேட்டுக்கு தரங்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க.